வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து John Deere ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு John Deere tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கானை ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. மூவாயிரத்தி இரநூறு மணி நேரம் இந்த வண்டி உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்தினால வண்டி தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டர் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த John Deere ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அறுபத்தி மூணு ஹெச்பி பவர் கொண்ட என்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் இல்லாமல் பணிகள் செய்ய முடியுங்க. இந்த வண்டியை கொண்டு பேலர், ரொட்டவேட்டர், கலப்பை அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டியை கொண்டு உபயோகப்படுத்த முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி விடுறதுக்கு ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்டிங்க. எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸு மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பொறுத்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துட்றாங்க. இந்த John Deere ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த John Deere ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி செவன் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. சோலார் கலர் பை ஓட்டோ இருக்கும். செட்டில் வால்வ் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி எட்டு கத்தி ரோட்டாவேட்டர், பதினோராம் கலப்பை, அஞ்சு கலப்பை, ஏழு கலப்பை, சட்டி கலப்பை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் சோலார் கலப்பை எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய John Deere ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த John Deere ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.